எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் ராஜகுரு கோவை ஜக்கம்மா பாரம்பரியம். மீனராசிக்காரர்களே, 2024 பலன். உங்களுடைய லைஃப்புங்கிறது வந்து வாழ்க்கை என்பதுங்கிறது வந்துங்க இருக்கும்போது இல்லாத போது, வரும்போது போகும்போது, செலவு பண்ணும்போது, செலவுக்கு காசு இல்லைங்கும் போது, வருமானம் வரும்போது, வருமானம் இல்லாத போது எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களை வந்து எந்த ஒரு துஷ்ட கிரகங்களும் பாதிச்சிடாது. அதே மாதிரி பெரிய சுப கிரகங்களும் பெரிய அளவில் பாதிச்சிடாது. தண்ணி மாதிரி, மீன் மாதிரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியினுடைய 2024 பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்து வந்த பாதையெல்லாம் ரொம்ப மோசம், பயங்கரமான மோசம். நிர்பந்தம், நிர்வாகத்திறன், குடும்பம், கஷ்டம், போராட்டம், விரயம். ஆக இந்த மீனராசியினுடைய அமைப்புக்கு இந்த கடந்த இந்த 3-4 வருஷமாக படாத கஷ்டம் இல்லை, படாத துன்பம் இல்லை, படாத வேதனை இல்லை, படாத அவமானங்கள் இல்லை, வாங்காத காசு இல்லை, செலவு செய்யாத காசு இல்லை, சகலத்தையும் இந்த 2-3 வருடத்தில் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. ஆனாலும் கூட நீங்கள் வந்து எதிர்த்து எதிர்த்து நின்றுட்டு தான் இருக்கிறீங்க. பல விஷயங்களை வந்து ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பல புதுமையான காரியங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு லெவல் போனாலும் இன்னொரு லெவலை உடனே பிடிக்கிறீங்க, இன்னொரு லெவல் போனாலும் இன்னொரு லெவலை பிடிக்கிறீங்க. ஆக நீங்கள் ஓயாமல் நீங்களும் முன்னேறதுக்கு என்னென்ன ஆப்ஷனோ அனைத்தும் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. அதாவது நம்மளுடைய நேரம் நம்மளை துரத்துனாலும் அதை நீங்கள் துரத்திட்டு இருக்கிறீங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜென்மச்சனியாகப்பட்டது வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த ஜென்மச்சனியாகப்பட்டது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது வந்து பார்க்கும்போது அது உங்களுக்கு நீங்கி இப்போ வந்து விரயச்சனியாகப்பட்டதுங்கிறது வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த விரயச்சனி என்பது வந்து அதிகமான விரயம், பொருள் நஷ்டம், பண கஷ்டம் கொடுக்குதுங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டு சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த அமௌண்ட்டு அடுத்த நாள் உங்களுக்கு செலவாகிற மாதிரியும் அல்லது அந்த வாரத்திலேயே செலவாகிற மாதிரியும் தான் இருக்குது. அப்போது சம்பாதிக்கிறதும் உண்டு, செலவழிக்கிறதும் உண்டு. வச்சு பிழைக்கிற யோகம் இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குதுங்க. ஆனால் அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறையை சேர்ந்தவங்க பெரிய முதலீடுகள் போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்கலாம், அல்லது வந்த யோகத்துக்கும் செஞ்ச செலவுக்கும் சமமான நிலையில் இருக்கலாம். ஆனால் மீன ராசிக்கு வந்து இந்த 2024 உங்களுக்கு இந்த 2-3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு குருட்டாம்போக்கு யோகம் இருக்குது. பெரிய அமௌண்ட்டு உங்களை தேடி வரும். பெரிய அமௌண்ட்டு அல்லது பெரிய வாய்ப்பு அல்லது பெரிய விதமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிற மாதிரி ஒரு யோகங்கள் உண்டுங்க. மீனராசியை பொறுத்த வரலும் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிற மொத்த நல்லதும் உங்ககிட்ட தான் இருக்கும், மொத்த கஷ்டமும் உங்ககிட்ட தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 பேருடைய அறிவும் உங்ககிட்ட தான் இருக்குது, 10 பேருடைய முட்டாள்தனமும் உங்ககிட்ட தான் இருக்குது. யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பிடுவீங்க, யாருக்கு ஒன்று கொடுக்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட கொடுத்துருவீங்க, யாருக்கிட்ட ஒன்று வாங்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட வாங்கிடுவீங்க. ஏன்னா எல்லாரையும் நம்புறீங்க, எல்லாரையும் நேசிக்கிறீங்க, எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லியே நீங்கள் வந்து வாழ்க்கையில் பல விஷயங்கள் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் அவ்வளவு எளிதில் யாரும் புரிஞ்சுக்க முடியாது.
சட்டுன்னு புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உங்கள் மனசில் என்ன ஓடுதுன்னு உங்களுக்கே சில நேரங்களில் தெரியாது. ஆனால் குழப்பமான ஒரு மனநிலை உங்கள் லைஃப்பில் அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் உங்ககிட்ட முகம் தேஜஸ் இருக்கும், ஒரு தெய்வீக தன்மை இருக்கும். கண் புருவம் அதாவதுங்கிறது முகம், இது எல்லாமே ஒரு தெய்வீக தேஜஸாக இருக்கும். எப்பவுமே ஒரு ஆன்மீகம், தெய்வம், சாமி, இந்த மாதிரி ஒரு நெத்தியில் ஒரு பொட்டு, விபூதி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு தெய்வத்தினுடைய அடையாளம் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வந்து எந்த நல்லதும் உங்களுக்கு ரொம்ப நாள் நிலைக்கிறது இல்லை, எந்த ஒரு கெட்டதும் ரொம்ப நாள் நிலைக்கிறது இல்லை. அப்போ இந்த ரெண்டையும் கடந்து உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. மீன ராசி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். புது மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும், புது மனிதர்களுடைய உறவுகள் கிடைக்கும், புது மனிதர்களுடைய சிநேகிதம் கிடைக்கும், புது வகையான இடங்கள், புது வகையான தொழில்கள் எல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு உண்டு. முன்ன பின்ன செஞ்சிருக்கவே மாட்டீங்க, ஆனால் செய்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பின்தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு வகையாக ஒரு சப்போர்ட்டாக இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஆதரவுகள் என்பது 10 விரல் இருக்குது, ஆதரவு இல்லைங்கிறது வெறும் கை இருக்குது. அப்போ சொல்ல போயிட்டா ஆதரவும் உள்ளங்கையும் ரெண்டும் உங்ககிட்டயே இருக்குங்க. ஆனால் உங்கள் லைஃப்பில் எதிர்த்து போராடக்கூடிய குணங்களில் நீங்கள் முதன்மையானவர். அதனால் உங்களை வந்து பெருசாக எதுவும் பாதிச்சிடாது. உங்ககிட்ட எல்லா வகையான மனப்பக்குவமுமே இருக்குதுங்க. இன்பம், துன்பம், நல்லது, கெட்டது, லாபம், நஷ்டம் அத்தனையும் உங்ககிட்ட இருக்குது. அது மாதிரி இந்த வருடம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும். இனி வரக்கூடிய காலங்களில் இதை வச்சு நம்ம பயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இந்த வருஷம் உங்களை உட்கார வைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமை தேவை. அதே மாதிரி பெரிய அதிகார தோரணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு லக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு லக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு லக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கலாம். கலைத்துறையில கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கலாம். கல்வித்துறையில சோர்வு கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அதிகமான சோர்வு இருக்குது. அப்போ யோகம் என்பது அதிகாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி இரும்பு சார்ந்த ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. நிலம் பூமி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. காசு பணம் புழங்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா நிதானம் பொறுமை தேவை. வண்டி வாகனம் போக்குவரத்து இயக்கக்கூடியவங்களா இருந்தால் கொஞ்சம் பொறுமை செய்யுங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிரமப்படுத்திக்காதீங்க, உடம்பை வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க. மைண்டை வந்து தெளிவாக மாற்றாமல் பார்த்துக்குங்க. மைண்டு எப்பவுமே ஒரே நிலையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட இன்னும் நீங்கள் வந்து கொஞ்சம் பாசம் பற்றோட நடந்துக்க பாருங்க. ஆனால் அவங்க கிட்ட சிறு சிறு குறைகள் இப்போ வரத்தான் செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் உருவாக்கலாம். ஆனால் இருந்தாலும் அதுக்கு இந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு குறையை நீங்கள் ஒரு குறையாவே பார்த்துக்காதீங்க. அதனால நிதானம், பொறுமை, கவனம். அப்போ உங்களுக்கு திருமண ரீதியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு கிடைக்கும். பூமி இல்லாதவங்க வாங்குவாங்க. வீடு அமையாதவங்க கண்டிப்பாக அமையும். வெளிநாடு பிரயாணங்கள் கண்டிப்பாக போகலாங்க. அப்போ வந்து சோதனை கடந்த சாதனையான வாழ்க்கை தான் இந்த உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. கடந்த ஒரு 2-3 வருடமாகவே அப்படிதான் இருக்குது. இருந்தாலும் அதை ஓரளவுக்கு போராடி ஜெயிச்சுக்கிட்டு தான் வர்றீங்க. ஆனால் மொத்தத்தில் உங்கள் லைஃப் இப்போ மட்டும் இல்லைங்க, எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில ஒரு நேர்முகத்துக்கு மாறான ஒரு செயல்களும் ரெண்டும் ஈக்குவலாக பயணிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ராசியினுடைய அமைப்பு அப்படி.
இருக்குதுன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரே மாதிரி தான் ஓடிட்டு இருக்குங்க. நீங்கள் என்றைக்குமே அசராமல் இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் யோகம் என்றைக்குமே உங்ககிட்ட தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் கும்பிடுங்க. ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. அவருக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அடையாள பொருள் உங்கள் உடம்புல வைங்க. அது உங்களுக்கு பல நன்மைகள் கொடுக்கும். துஷ்ட தெய்வங்கள் கோயில் எங்காச்சும் இருந்தால் போயிட்டு வாங்க. பிரம்மச்சரியமான தெய்வங்கள் ரொம்ப உங்களுக்கு வேலை செய்யுங்க. அந்த தெய்வங்களுடைய தன்மை உங்களுக்கு நிறைய இருக்கும். எதிராளிகள், சதியாளிகள், பகையாளிகள் உங்களை சுற்றி இருப்பாங்க, கவனமாக இருங்க. நீங்கள் யாரை நம்பினாலும் ஒரு கண்ணை விழிச்சு ஒரு கண்ணை திறந்துக்குங்க. எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் நம்பிடாதீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து தாரத்தினுடைய தன்மை வந்து தெய்வத்தினுடைய தன்மை மாதிரி இருக்குது. தாரம் அவங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி கணவன் இந்த ராசிக்காரங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது கட்டாயமாக மனைவி கேட்கணும். அதே நேரத்தில் வெடியாட்களுடைய சங்கடங்கள் வீட்டுக்குள்ளே வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். அதே மாதிரி தூர பிரயாணங்கள், வண்டி வாகனம் அதிகமான ஒரு ரெஸ்ட் உங்களுக்கு தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை, கவனம் தேவை. அதிகமாக யாரையும் என்னன்னே தெரியாமல் நம்ம போய் திடீர்னு அவங்கள நம்பி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிடக்கூடாதுங்க. பொறுமை வேணும். ஆக இந்த 2024வது வருடம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக அமையுமுங்க. இந்த வருடத்திலிருந்து உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யாரையாச்சும் ஒரு புது ஆட்கள் ஏதாவது ஒரு புது வகையான ஒரு உறவுகள் நம்மளை நோக்கி வருது அப்படின்னா அதை முழுமையாக நீங்கள் ஆராயாமல் ஒரு முடிவு எடுக்காதீங்க. புது உறவுகள் பொறுத்தவரையிலும் புது மனிதர்கள், புது உறவுகள் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆராயணும். முடிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த வருடம் உங்களுக்கு என்னென்னா யோகமான வருடம் தான், சுபவிரயம் பண்ணக்கூடிய வருடம் தான். நீங்கள் இந்த வருடத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அசையாத சொத்துக்கள் வாங்கி போடுங்க. பூமி விரயம், மண்மனை சம்பந்தமான ஒரு விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றுங்க. அப்போ உங்ககிட்ட இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குதோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆக்காம அதை எதையாவது ஒரு பிரயோஜனமாக நீங்கள் பண்ணுறதுக்கு பாருங்கள். வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு வந்து உயிர் கொடுக்காதீங்க. பெருசாக அதை வந்து நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. அது காலையில் வரும், அடுத்த நாள் நல்லா போகும். அதை உங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த வருடம் ரொம்பவுமே குழப்பி விடக்கூடிய வருடமாக இருந்தாலும் சாதனைகளாக மாற்றி மீண்டு வருவீங்க. உங்கள் லைஃப் ஒரு நல்ல மாற்றத்துக்குள்ளே கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வெற்றியாளராக திகழணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரம்மச்சரியமான தெய்வ கோயில்களுக்கு அதிகமாக போங்க. ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, திருப்பதி போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கங்க. ராஜகுரு ஜோசியர், கோவை. நன்றி.